வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த மோட்டார் சைக்கிள்கள் எல்லாம் ஜப்பானில் இருந்தும் இந்தியாவில் இருந்தும் புதிதாக இறக்குமதி செய்யப்பட்டு யாழ்ப்பாணத்தில் தற்சமயம் விற்பனைக்காக வந்திருக்கு. இந்த சைக்கிள்கள் எல்லாம் ஒரு எலக்ட்ரிக் சைக்கிள்கள் தான். எலக்ட்ரிக் சைக்கிள்கள்லேயே வந்ததில் சக்ஸஸ் மாடலான சைக்கிள்கள் தான் இந்த சைக்கிள்கள். இந்த சைக்கிள்கள் 100 கிலோமீட்டருக்கு 50 ரூபா செலவில் ஓடக்கூடிய சைக்கிள்களாக அமைஞ்சிருக்கு. இது பற்றிய முழுமையான தகவலை நாங்கள் இந்த ஷோரூம் மேனேஜரோட கேட்டு தெரிஞ்சு கொள்ளுவோம். வாங்க, வீடியோ முழுமையாக பார்ப்போம். அண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இந்த எலக்ட்ரிக் பைக்குகள் கூடுதலான மாடல்களில் இருக்குது, ஒவ்வொரு விதம் விதமாக. இதை பற்றி ஒருக்கா சொல்கிறீங்களா?
அது முன்னுக்கு இருக்கிற வந்து கினோ பிராண்ட்.
கினோ, இது வந்து எந்த நாட்டா?
இது ஜப்பான்.
ஜப்பான் கினோ. கினோ மற்றது இந்தியாவில் நிற்கிற ஸ்கூட்டிகள் மாதிரி.
அது இருக்கு ரெக்கார்டான அது வியட்நாம் உண்டு.
வியட்நாம்ட்டு.
ஒருக்கா சார்ஜ் பண்ணினா 120 கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் பண்ணலாம்.
ஆ, ஒருக்கா சார்ஜ்
லித்தியம் பாஸ்பரஸ் பேட்டரி வரும்.
ஓ.
மோட்டருக்கு 3 இயர்ஸ், பேட்டரிக்கு 2 இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஆ, வாரண்டி. ஆனால் மற்ற இதுகளுக்கு லீசிங் எடுக்கிறதா தானே?
இதுக்கு லீஸ் எடுக்கலாம்.
எடுக்கலாம், லீசிங் வசதியும் எடுக்கலாம்.
எடுக்கலாமோ.
சரி, ஒவ்வொன்றா பார்ப்போம். இந்த சைக்கிளுக்கு சொல்லுங்க, இது என்ன மாதிரி?
இது வந்து 8,50,000.
8,50,000 ரூபா.
இதுக்கு ஒருக்கா சார்ஜ் பண்ணினா 150 கிலோமீட்டர் ஓடலாம்.
ஒருக்கா சார்ஜ் பண்ணால் 150 கிலோமீட்டர் ஓடலாம். மற்ற இது டயர்கள் எல்லாம் பெரிய டயர்கள்லாம் இருக்கு.
டயர்களும். மோட்டார் பைக்.
இது ஜப்பான் கினோ. மற்ற இந்த ஸ்கூட்டி மாதிரி இது வியட்நாம்ன்ற.
இது வியட்நாம். ஒருக்கா சார்ஜ் பண்ணா 120 கிலோமீட்டர்ஸ் ஓடலாம். த்ரீ கலர்ஸ் இருக்கு. ரெட், ஒயிட், ப்ளூ இருக்கு.
இது என்ன மாதிரி விலை?
இது வந்து 499, கேஷுக்கு 490. லீஸ்ண்டா 1 லட்சம் கட்டி போட்டு எடுக்கலாம்.
ஆ, அப்படி 1 லட்சம் கட்டி எடுக்கலாம். மற்ற இதுலேயும் ஒரு இது ஒரு வேறு மாடல் மாதிரி தானே இருக்கு?
இது வந்து மேட் இன் ஸ்ரீலங்கா.
இது ஸ்ரீலங்கண்ட. ஸ்ரீலங்கண்டைக்கும் வாரண்டிகள் இருக்கு தானே?
வாரண்டி இருக்கு, வாரண்டி இருக்கு, வாரண்டி இருக்கு.
ஆ, இது என்ன மாதிரி, என்ன விலை?
இது வாரண்டி 3 இயர்ஸ் வரும்.
3 இயர்ஸ்.
6,50,000 லீஸ் போடலாம். இதுவும் 1 லட்சம் கட்டி எடுக்கலாம்.
மற்ற இதுக்கு என்ன மாதிரி டேக்ஸ், இன்சூரன்ஸ்?
எல்லாம் எடுக்கணும்.
எல்லாம் எடுக்கும், லைசன்ஸ் எல்லாம் எடுக்கும்.
லைசன்ஸ் வேணும். லைசன்ஸ் இருக்குன்னா அப்படி பைசிக்கல் டைப்பா இருக்கு பாருங்க, இந்தியன்.
ஓ, இதுக்கு என்ன மாதிரி?
இதுக்கு ஒன்றும் தேவையில்லை.
ஆ, ஒன்றும் தேவையில்லை. வயசான ஆட்கள் எல்லாம் ஓடலாம். லைசன்ஸ்
சார்ஜ் பண்ணினால் 50 கிலோமீட்டர் டிரைவ் பண்ணலாம் இந்தியன்.
இந்தியன் இது எப்படி சக்ஸஸ் மாடல்?
Success model.
இந்த சைக்கிள் வந்து இப்போ கூடுதலான வயசான ஆட்கள், பொம்பளைகள் எல்லாம் ஓடலாம். இதுக்கு வந்து டேக்ஸ், இன்சூரன்ஸு, பதிவுகள் எதுவுமே தேவையில்லை. ஒரு பைக் மாதிரி ஓடி திரியலாம். அதே மாதிரி தான் இது மாதிரி இந்தியன். இது எத்தனை கிலோமீட்டர் ஓடும் இந்த சைக்கிள்?
இது 50 கிலோமீட்டர் ஓடும்.
ஒருக்கா சார்ஜ் போட்டால்?
ஒருக்கா சார்ஜ் போட்டால் 50 கிலோமீட்டர் ஓடும்.
50 கிலோமீட்டர் ஓடும்.
ஆனால் இதுகளுக்கு என்ன மாதிரி வாரண்டி இருக்கு? இந்த பேட்டரிக்கு மட்டும்தானே?
வாரண்டி 1 இயர் வரும். பேட்டரி, மோட்டார் கீட்டர் எல்லாத்துக்கும், எலக்ட்ரானிக் திங்ஸ் எல்லாத்துக்கும் 1 இயர் வாரண்டி வரும்.
இந்த பைக்குகளுக்கு 1 இயர் வாரண்டி இருக்குது. இந்தியன் பைக், சக்ஸஸ் மாடலான பைக், கூடுதலாக எல்லாரும் ஓடக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் இதுக்கு எந்த ஒரு டாக்குமெண்ட்ஸும் தேவையில்லை, லைசன்ஸும் தேவையில்லை. பைக் மாதிரி ஓடலாம். 50 கிலோமீட்டர் ஓடக்கூடியது. மற்ற இது ஒரு சின்ன ஒன்று நிற்கிது. என்ன உலக்கியும் ஓடலாமா?
ஓ, இது வந்து 2 லட்சம்.
இது வந்து 2 லட்சம் ரூபாய். இதுவும் ஒரு battery model.
6 month guarantee, 6 month guarantee.
6 மாதம் வாரண்டி இருக்குது. மற்ற இதுக்கு வந்து உலக்கியும் ஓடலாம், பேட்டரியிலையும் ஓடலாம். இதுக்கு வந்து விரலும் இருக்குது.
இதுக்கு 6 மந்த் கேரண்டி. இது இதை பாருங்க. இது நல்ல மாடல் உண்டு.
இதுவும் இதுவும் இது எந்த நாட்டம்?
இது தாய்வான்.
தாய்வான்.
இது வந்து லிதியம் பாஸ்பரஸ் பேட்டரி வரும். 2 இயர்ஸ் வாரண்டி பேட்டரி மோட்டர் எல்லாத்துக்கும்.
ஓ, 2 இயர்ஸ் வாரண்டி.
3,50,000.
3,50,000 ரூபா. அந்த சைக்கிள்
ஒருக்கா சார்ஜ் பண்ணால் 60 கிலோமீட்டர் ஓடலாம்.
ஒருக்கா சார்ஜ் பண்ணால் 60 கிலோமீட்டர் ஓடலாம். இந்த இந்தியன் சைக்கிளோட விலை என்ன விலை என்ன சொன்னீங்க?
இது இந்தியன் சைக்கிள் வந்து இப்போ 2,09,000. இந்த மாதத்துக்குள்ள எடுத்தீங்கன்னா 1.80 போகுது. 1,80,000.
1,80,000 ரூபாய். இந்த ஒரு ஆஃபர் ஒன்று போகுது. ஓ, ரெண்டு என்பது 1 லட்சம் குறைச்சி
இல்லை, 2,09,000.
2,09,000 ரூபா. இப்போ ஒரு ஆஃபர் போகுது. 1,80,000 ரூபாய்க்கு இப்போ எடுக்கலாம். நான் இவற்றை நம்பரை, நான் இந்த கடையோட நம்பரை டிஸ்பிளேல போடுவேன். நீங்கள் கதைச்சு என்ன மாதிரின்றதை எடுத்துக்கொள்ளுங்க.
இல்லை, புஷ் சைக்கிளில் ஜப்பான் மாடலும் இருக்குது. இது பாருங்க, இது இதில் பாருங்க, இது ஜப்பான், இது எடுங்க.
ஜப்பானும் இருக்கா? இதுவும் ஜப்பான்.
இது ஜப்பான்ல இருக்கு.
இது நார்மல் சைக்கிளா?
நார்மல் சைக்கிள் இல்லை, எலக்ட்ரிக் தான் அது.
எலக்ட்ரிக் தானே?
பார்ல இருக்கு பேட்டரி.
அடடா, இது ஒரு இதில் பேட்டரி இருக்குது.
இந்த பார்ல இருக்கு பேட்டரி.
ஜப்பான் பைக் உண்டு. இது எவ்வளோ ஓடும்?
இது 50 தான், ரேஞ்ச் 50 தான்.
50 கிலோமீட்டர். இதுக்கு விலை என்ன மாதிரி?
இது வந்து 2.59. இப்போ ஆஃபர் போகுது 2.30க்கு.
2.59 லட்சமே ஆஃபர் போகுது. 2.39. இது வந்து உலக்கியும் போகலாம், பேட்டரியும் இருக்குது.
பேட்டரியிலே போடலாம்.
ஓ, இது வந்து ஒரு நல்ல ஒரு மாடல். ஏன்னா ஜப்பான் நாங்கள் பேட்டரி இல்லாட்டியும் உலக்கி ஓடலாம். அப்படி மாடலில் வந்திருக்கு. மற்ற இந்த சைக்கிள் இந்த விலை கேட்டு நாங்கள். இது என்ன விலை சொன்னீங்க?
இது 2 லட்சம்.
இது 2 லட்சம் சொன்னவர். இந்த ஜப்பான் சைக்கிள்களுக்கு உங்களுக்கு எந்த டாக்குமெண்ட்ஸும் தேவையில்லை. நார்மலாக மோட்டர் சைக்கிள் போடுற மாதிரி போகலாம். பேட்டரி 50 கிலோமீட்டர் ஓடும். அப்படி இல்லாட்டி நீங்கள் ஓடி காலாலையும் விரலும் கிடக்கு ஓடக்கூடியதாக இருக்கும். இது வந்து 490.
சிங்கிள் டிரைவுக்கு 120, டபுளுக்கு 100 ஓடும்.
120 நார்மல் சிங்கிளாக போகிறாண்டா, டபுளாக போகிறாண்டா 100 கிலோமீட்டர் போகக்கூடியது.
இந்த பேட்டரியில பாருங்க, லித்தியம் பாஸ்பரஸ் ஒரே பேட்டரி தான் அங்கே இருக்கு.
பேட்டரிகள், பேட்டரிக்கு எத்தனை?
ஒரே பேட்டரி தான் வரும்.
வாரண்டி எவ்வளோன்னு சொன்னேன்?
பேட்டரிக்கு 2 இயர்ஸ்.
2 இயர்ஸ் வாரண்டி. அதே காணுமே.
3 இயர்ஸ்.
அப்படி இருக்கிற
5 இயர்ஸ் பாவிக்கும், 5 இயர்ஸ் பாவிக்கும், எந்த பிரச்சனையும் இல்லாமல்.
அது ஒருக்கா சார்ஜ் போட எத்தனை யூனிட் பிடிக்கும்?
இதுக்கு ஒருக்கா சார்ஜ் போனால் 0.6 யூனிட் பிடிக்கும். பெருசாக எடுக்காது.
பெருசாக இதண்டா அது.
லித்தியம் பாஸ்பரஸ் வழியாக எடுக்காது பெருசாக கரண்ட்.
சார்ஜ் வந்து குறையத்தான், ஒரு யூனிட்டும் எடுக்காது ஒருக்கா சார்ஜ் போடுறதுக்கு. ஒரு கிலோமீட்டருக்கு நான் நினைக்கிறேன் 1 ரூபாயே காணும் போல, அப்படி சார்ஜ் கணக்கு பார்க்க.
ஒரு ரூபாய் முடியாது, சதக்கணக்கு தான் முடியும். 50 சதம், 50 சதம் அப்படி தான் முடியும்.
அப்படித்தான் முடியும். அந்த சார்ஜின் கணக்கோட நாங்கள் பார்க்க ஒரு கிலோமீட்டருக்கு 50 சாம் அப்படித்தான் முடியும், 1 ரூபாயும் முடியாது. ஒரு 5 கிலோமீட்டருக்கு 10 ரூபா அப்படித்தான் கணக்கு பார்க்கலாம் நாங்கள் பெட்ரோலோட பார்க்க. மற்ற இந்தியாவில் இன்னைக்கு சைக்கிள்கள்.
ஜப்பான், இது ரெண்டும் ஜப்பான்.
இது ஜப்பான் சைக்கிள்கள். இது என்ன மாதிரி சொல்கிறீர்கள் இது இந்த விலை?
இது வந்து 490. ஜப்பான் 490.
490 ஜப்பான் தான்.
2 இயர்ஸ் வாரண்டி, பேட்டரி மோட்டர் இல்லாத.
ஓ, 490, 80 கிலோமீட்டர் ஓடும், 2 வருஷம் புரண்டி இருக்குது.
80 கிலோமீட்டர் ஓடும்.
இந்த சைக்கிள்கள் வந்து இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிக்கொண்டு இருக்குது ஸ்ரீலங்கா ஃபுல்லாக. உங்களுக்கு தெரியும் எலக்ட்ரிக் சைக்கிள்கள். ஏனென்றால் பெட்ரோல் விற்கிற விலைக்கு இப்போ இது கிலோமீட்டருக்கு 50 சமம் முடியாது, அப்படி தான் கணக்கு பார்க்க முடியுது. இங்கே வந்து கூடுதலான இந்த எலக்ட்ரிக் சைக்கிள்கள் நிற்க. கூடுதலாக இந்த சைக்கிள்கள் பற்றிய விவரம் நீங்கள் மேலதிகமாக அறிய வேணுமெண்டா ஓனர்ட்ட நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். இது வந்து வேம்படி சந்தி கச்சேரிக்கு போகிற ரோட்டில் ஒரு 50 மீட்டரில் இருக்குது இந்த கடை. இது பற்றிய மேலதிக தகவலை நீங்கள் அறிஞ்சு கொள்ளுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.